உளுந்தூர்பேட்டை அருகே மூதாட்டி வீட்டில் 57 சவரன் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கில் சிறை காவலர் உட்பட 6 பேர் கைது செய்யப்பட்டனர். தொப்பையன்குளம் கிராமத்தைச் சேர்ந்த மூதாட்டி ராஜாமணி வீட்டில் 57 சவரன் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டன. வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்ட போது கடலூர் மத்திய சிறையில் தலைமை காவலராக பணியாற்றும் ஞானமணி கொள்ளை சம்பவத்திற்கு மூளையாக செயல்பட்டது தெரியவந்தது. அவர் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் கூவாகம் கிராமத்தைச் சேர்ந்த மாரிமுத்து என்பவர் கைது செய்யப்பட்டார். தொடர்ந்து நெய்வேலி, விருதாச்சலம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த மேலும் 4 பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் இருந்து 50 சவரன் நகை மற்றும் 3 லட்சம் ரொக்கம், 3 இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் திருநாவலூர் காவல் நிலையத்திற்கு விரைந்த கள்ளக்குறிச்சி மாவட்ட எஸ்பி சமை சிங் மீனா பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களை பார்வையிட்டார்.
உளுந்தூர்பேட்டில் நடந்தது. ஸோ 57 சவரன் 10ஆம் தேதி 1 மணிக்கு நைட் டைமில் நடந்தது. அப்புறம் ஒரு 2 நாளில் நம்ம ஒரு நல்ல இன்வெஸ்டிகேஷன் பண்ணி 3 டீம் போட்டேன். எல்லாம் சிசிடிவி பார்த்துட்டு, எல்லாம் ஜெயில் ரிலீஸ் அக்யூஸ் பார்த்துட்டு, அப்புறம் 2 ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் லிஃப்ட் பண்ணியாச்சு. அந்த பியூரோ இல்லை. ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் இது ரொம்ப நல்ல வேலை பார்த்தாச்சு. அப்புறம் ஃபிங்கர் பிரிண்ட் பார்த்துட்டு அப்புறம் 2 அக்யூஸ்க்கு டெலி ஆயிடுச்சு. ஸோ அப்புறம் நம்ம 3 நாள் டீம் போட்டுட்டு அக்யூஸ் செக்யூர் பண்ணிட்டோம். ஸோ இப்போது 9 அக்யூஸ் செக்யூர் பண்ணிட்டோம். பட் இந்த கேஸில் 7 அக்யூஸ் மட்டும் இன்வால்வ் ஆயிரும். ஸோ 6 அக்யூஸ் நம்மக்கிட்ட இருக்கு, இப்போ கையில் இருக்கு. ஸோ இப்போ ரிமாண்ட் பண்ணுறேன். ஒரு அக்யூஸ் மட்டும் எப்ஸ்காண்டிங் இருக்கு.
வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் பானிபூரி கடைக்காரரிடம் தகராறில் ஈடுபட்ட காவலர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். குடியாத்தம் நகர காவல் நிலைய காவலர் அருண் கண்மணி இவர் அதே பகுதியில் உள்ள பானிபூரி கடைக்கு சென்ற நிலையில் கடையின் உரிமையாளரான ராம்பாபுவுடன் தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது ராம்பாபுவை காவலர் அருண் கண்மணி தாக்கியதாக கூறப்படுகிறது. இது குறித்து ராம்பாபு கொடுத்த புகாரின் பேரில் குடியாத்தம் போலீசார் அருண் கண்மணி மீது வழக்கு பதிந்தனர். இந்நிலையில் காவலர் அருண் கண்மணியை பணியிடை நீக்கம் செய்து வேலூர் மாவட்ட எஸ்பி மணிவண்ணன் உத்தரவிட்டுள்ளார். திருவாரூரில் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டவர்கள் மீது ஒரே நாளில் 6 வழக்குகள் பதிவு செய்த போலீசார் அதிரடியாக 14 பேரை கைது செய்தனர். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் திருவாரூர் மாவட்டத்தில் கஞ்சா விற்பனை, மணல் கடத்தல் மற்றும் லாட்டரி சீட்டு விற்பனையில் ஈடுபடுபவர்கள் மீது போலீசார் கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகின்றனர். இதன் அடிப்படையில் கஞ்சா விற்பனை, மணல் கடத்தல் மற்றும் சீட்டு விளையாடியது உள்ளிட்ட சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டதாக கூறி ஒரே நாளில் 6 வழக்குகள் பதிவு செய்த போலீசார் 14 பேரை அதிரடியாக கைது செய்தனர். திருப்பத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் செல்போன் டவர்களில் இருந்து பேட்டரி மற்றும் உதிரி பாகங்களை திருடிய இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
திருப்பத்தூர் பகுதியில் கடந்த சில வாரங்களாக செல்போன் டவர் கட்டுப்பாட்டு அறைகளில் திருடு போய் கொண்டிருந்தது. இது தொடர்பான புகாரில் போலீசார் தனிப்படை அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்தனர். நாச்சம்பள்ளியைச் சேர்ந்த சந்திரசேகரன் மற்றும் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த தானேஷ் என்ற இருவரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து 15 லட்சம் மதிப்பிலான பேட்டரிகள் மற்றும் டவர் உதிரி பாகங்களை பறிமுதல் செய்தனர். மேலும் 5 செல்போன்கள் மற்றும் கார் ஒன்றை பறிமுதல் செய்த போலீசார் இருவரையும் சிறையில் அடைத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.